ஹலோ, என்னையா?
சார்.
ம் ம் உட்காரு டேரக்டர். இப்போ தான் படம் அனுப்புவீங்க, எப்போ பார்த்தா டிலே பண்ணிகிட்டே இருக்கீங்க. சீக்கிரம் அனுப்புங்க, நான் படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, டேரக்டர் வந்திருக்காரு, அப்புறம் கூப்பிட்றேன். அப்புறம் ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு சார். லொக்கேஷன்லாம் பார்த்தாச்சு சார். சாங் ரெக்கார்டிங் பண்ணியாச்சுன்னா ஷூட் போயிடலாம் சார்.
சாங் ரெக்கார்டிங் எப்போ பண்ண போகிறீங்க?
நாளைக்கு தான் சார்.
இந்த வீக்கில் முடிச்சிருவீங்களா?
முடிச்சிடலாம் சார்.
இந்த பையன்.
சாரி சார், லொக்கேஷன் பார்க்க போன இடத்துல Seeman சொன்னேன்ல சார்.
ஓ, அந்த பாட்டு பாடுற தம்பியா?
ஆமாம் சார். வணக்கம் சார்.
உட்கார் உட்கார்.
சார், தம்பி எழுதின பாட்டு.
தம்பி சூப்பராக எழுதிருக்கீங்க தம்பி. ஒவ்வொரு வரியும் என் கடலில் மூழ்கி முத்தெடுத்த மாதிரி இருக்கு தம்பி. என் அனுபவத்தில் இந்த படத்துக்கு அப்புறம் நானே நினச்சாலும் உன்னை பார்க்க முடியாது தம்பி. எங்கேயோ போயிட போகிற நீ. உட்கார் உட்கார் உட்கார்.
ரொம்ப நன்றி சார்.
டைரக்டர், என் பேனரில் இந்த படம் பெரிய விருது படமாக வரப்போகுது.
சந்தோஷம் சார்.
போலீஸ் நம்ம ஊருக்குள்ள தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்கடா. நம்ம மாட்டிக்கோமான்னு பயமா இருக்குது.
ஏய், நம்மெல்லாம் மாட்டிக்கிற வாய்ப்பே இல்லை.
ஏய், அப்படியே இருந்தாலும் நாமளாடா அவளை கொலை பண்ணோம். நம்ம துரத்திட்டு போனோம், அவள் கிணத்துல விழுந்து செத்துட்டா.
எப்படி இருந்தாலும் அவ செத்ததுக்கு நம்ம தான்டா காரணம்.
ஏய், நீ ஏன் ஊருக்குள்ள போய் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துற போல?
நம்ம வேணா போய் காட்டுக்குள்ள ஒளிஞ்சிக்கலாமாடா?
ஏய், நீ மூடுறியா?
ஏய், எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி நம்மளை நாமளே காட்டி கொடுத்துடக்கூடாது, சரியா? அதனால எப்பவும் போல நம்ம ஊருக்குள்ளே சாதாரணமாக இருப்போம். போலீஸ்க்கு நம்ம மேலே சந்தேகம் வந்தா நீ சொன்ன மாதிரி காட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்குவோம்.
சரிடா.
என்ன பொழப்புடா இந்த பொழப்புக்கு, நாண்டுக்கிட்டு சாவலாம் போ. 2 நாளாக சோறு காட்டாம அட்டி பிணைஞ்சிட்டாங்களே.
ஏண்டா பொண்ணா, தானா புலம்பிட்டு வாரியே, என்ன விஷயம்?
என்ன நான் எங்கே புலம்புன, புலம்ப விட்டானுங்க.
அந்த புண்ணியவா யாருடா?
யோ,
வாய் உளறிச்சப்பா. யார் அதை பண்ணியாவான்னு கேட்கறது பதிலாக புண்ணியவான்னு கேட்டேன், கோவிச்சுக்காதப்பா.
ஒரு வேலைக்கும் போகாம சோத்த திருட்டு காலத்தை தள்ளுறியல்ல, உனக்கு எல்லாம் குளரும் ஐயா. யோ, என்னை பார்த்தா உனக்கு நக்கலா இருக்கா?
என்ன நடந்துச்சு, என்ன விஷயம்?
கிணத்துக்குள்ள விழுந்து செத்தாலே பாட்டுக்காரி, அவ ஏன் செத்தா எப்படி செத்தான்னு 2 நாளா போலீஸ்காரங்க பாடா படுத்தி விட்டாங்க.
ஆமாம்,
சோறும் இல்லை தண்ணியும் இல்லை, உடம்பே உளுத்து போச்சியா.
அவ செத்ததுக்கு உன்னை மட்டுமா விசாரிச்சாங்க?
என்னைய மட்டும் விசாரிக்கலையா, அந்த மிலிட்டரிக்கார இருக்கால அவனே விசாரிக்கிறாங்க. அந்த ஊர்ல ஆடு வச்சு பாட்டு பாடி திருவாள் சீமா, அவன் நண்பர்கள்ட்டே விசாரிக்கிறாங்க.
ம்,
எப்பா இதுக்கு மேலே என்னன்னா நான் கிரீட்டு கீழே விழுந்துருவேன், நான் கிளம்புறேன்.
நம்மளும் அங்கே தான் இருந்தோம், நம்மகிட்டே வளர்த்து போகிறான் பாரு. தாயப்பா, இங்கே வாப்பா.
என்னண்ணே?
என்ன வேண்டதெல்லாம் பலமா இருக்கு?
ஒன்றும் இல்லைண்ணே, மருமகன் வெளியூர் போனதுலேருந்து என் மகா எங்கேயும் போகிறதில்ல.
ஆமாம் மாமா, சீமா ஊருக்கு போனதுலேருந்தே உம்முன்னு இருக்கா பார்த்துக்கோங்க. அதனால தான் சரி வாமா கோயில் போலான்னு கூட்டு வந்தோம்.
ஏமா நீ எதுக்கு கவலைப்படுற? சீமானுக்கு இருக்க அறிவுக்கும் திறமைக்கும் அவன் பெரிய ஆளாக வருவான். அவனை பற்றி நீ கவலையே பட வேண்டாம்.
சரிங்க தாத்தா.
அப்புறம் இப்போ ஒரு முக்கியமான விஷயம், இந்த சிம்ரன் பொண்ணு செத்து போனான்ல, அது விஷயமா போலீஸ்காரங்க ஊருக்குள்ளே இருக்கவங்கள பூரா தொந்தரவு பண்ணுறாங்க. முக்கியமாக உன் மருமகனை அதிகமாக சந்தேகப்படுறாங்க. இப்போ அதுதான் உன் காதில் போட்டு வைப்பமேன்னு சொன்னேன்.
சரிங்கண்ணே.
நான் சொன்ன விஷயத்த கொஞ்சம் என்ன ஏதுன்னு பாரு. என்னம்மா அகல்யா, ஊருக்கு போனவன் போன் போடுதானா?
பேசினார் தாத்தா.
இனிமே பேசுனா தாத்தா சொன்னதை அவன் காதில் போட்டு வைமா. சரி போயிட்டு வாங்கய்யா.
சரி போயிட்டு வரோம்.
டேய் என்ன ஓடியா முடியலடா.
வாடா வாடா, தூக்குடா தூக்குடா, வாடா வாடா.
எதுக்கு இவனுங்க இப்படி ஓடுறானுங்க?
தம்பி என்ன இவ்வளவு வேகமா ஓடிட்டு இருக்கீங்க?
பெருசு சீமா ஊர்ல இருந்து வந்துட்டானா, அவனை பார்க்க தான் போயிட்டு இருக்கோம்.
வந்துட்டான்ல. வந்துட்டானா?
மாமா ஊர்ல இருந்து வந்துட்டாரா?
நான் வேணும்னா வச்சுக்கிட்டு இருக்கேன், நல்ல ரேட்டு வந்து தள்ளி விட்டுற போறேன்.
பாவி மகளே, கண்ணுதிரலையா இடிச்சிட்டு போற இப்படி?
சூளையில கல் அறுத்தாச்சு, லோடு ஏற்றியாச்சுன்னா பணம் வந்துடும். நீ எதுக்கும் கவலைப்படாத, ஏன் டென்ஷன் ஆகுற? எல்லாத்தையும் நான்
மகளே வீட்டுக்குள்ள வா, உன் காலை உடைக்கிறேன் நானு.
ஏண்டி அவ அடிச்சுட்டு போனதுக்கு என்ன ஏண்டி திட்டுற?
உனக்கு பிறந்த புள்ள ஒனிய மாதிரி தானே இருக்கும், அவள அவசரமா எங்க ஓடுதாலாமா?
ஏண்டி அவ பேசிக்கிட்டு இருந்த காதுல கேட்டதா உனக்கு? அவ மாமா வந்திருக்கானா, அதனால அப்படி ஓடுறாவா?
மாமா, உங்களுக்கு மட்டும் கண்ணு இருந்து சீமானை பாத்துருந்தீங்கன்னா உங்க கண்ணே பட்டிருக்கு மாமா.
என் புள்ள மேல எப்படா என் கண்ணே படம்?
இங்க இருந்தபோது கைலி கட்டிட்டு காட்டா மாதிரி சுத்திட்டு இருந்தான். இன்னைக்கு பேண்ட் சட்டெல்லாம் போட்டு ஹீரோ மாதிரி வந்திருக்கான் மாமா.
என் புள்ள எப்பவுமே ஹீரோ தான்டா.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
அப்ப என்ன காக்கான்னு சொல்லியாடா?
இதோ ஒரு சொல்லுமாக்கும்
போட்டேனா
பெரிய தெண்டுல்கர் அடிச்சிருவாரு.
டேய் சும்மா இருங்கடா. அப்பா, நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் நல்லா இருக்காப்பா? செவலையாடு எத்தனை குட்டிப்பா போட்டுச்சு?
டேய், எங்க போனா இந்த ஆடு மாட மறக்க மாட்டியாடா?
அதான்டா என் உசுரு.
டேய், நீங்க எல்லாம் தாய்ப்பாலை குடிச்சு வளர்ந்தவங்கடா, அவன் ஆட்டுப்பாலை குடிச்சே வளர்ந்தவன்டா.
பெருசு உடனே நீ பழைய பஞ்சாங்கத்தை சொல்லாத. Seeman, நீ போன விஷயம் என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு.
பாவம் அந்த சிம்ரன் பொண்ணு அல்ப வயசுல போயிருச்சு.
அவ தளபதி.
என் மரும பாரு எவ்வளோ ஆசையாக ஓடி வந்திருக்கவரு.
ஏய், இதுக்கு மேல இங்க நம்மளுக்கு வேலை இல்லை, வாங்கடா போலாம்.
ஆமாண்டா போலாம்.
நல்லா இருக்கியா மாமா?
ம், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன அன்பான அப்பா அம்மா, அருமையான மாமா. ஆனா நீ அங்க தனியா இருக்கதை நினைச்சாதான் என் மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
எனக்கு அங்கே ஒரு குறையும் இல்லை. டைரக்டர் சார் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு.
எனக்கு அது போதும்ப்பா. இப்போதான் என் மனசு நிறைவா இருக்கு. ஆமா, டைரக்டர் சார் எங்க?
அவர் இன்ஸ்பெக்டரோட எங்கேயோ போயிருக்காருப்பா. அப்பா, நான் இன்னைக்கே ஊருக்கு கிளம்புறேன்ப்பா.
மாமா, கோவில் திருவிழாக்குள்ள ஊருக்கு வந்துருவீங்கல்ல?
அதுங்களே எல்லா வேலையும் முடிஞ்சிடும்னு டைரக்டர் சார் சொல்லியிருக்காரு.
அவர் சொல்லுற மாதிரி கேட்டு எல்லா வேலையும் நல்லபடியாக செஞ்சு கொடுப்பா.
மாமா, இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
மருமகளே, இந்த உடையால என் புள்ள அழகு இல்லை, என் பிள்ளையால தான் இந்த உடைக்கே அழகு.
என்னடா கொள்ளைக்கு போனவனு இன்னும் ஆளை காணோம்?
போய் அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். மாட்டினா அவனாலாம் மாட்ட போகிறோம் நம்ம.
என்னடா கொள்ளைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனேன், இவ்வளோ நேரம் எங்கே சுற்றிட்டு வர?
அதான் மச்சான், கொல்லைக்கு தான் போனேன். அங்கே ஒரு செம்ம ஃபிகரு. அவளை பார்த்த உடனே எழுந்திருச்சு பின்னாடியே போனேன். அவளும் என்னை திரும்பி திரும்பி பார்த்து சிரிச்சுக்கிட்டே போனான். நானும் அவன் பின்னாடியே விடாமல் போனேன். அவள் அப்படியே ஒரு தோட்டத்துக்குள்ளே போயிட்டான் மச்சான். அப்படியே நானும் உள்ளே போயிட்டேன். உள்ளே போனால் ஏகப்பட்ட பேர் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் மிஸ் மச்சான்.
அட்டிங்.
ஆ, என்னடா
நீ தூண்டி விட்டு தான் அந்த சிம்ரனை துரத்திட்டு போய் அந்த பொண்ணு கிணத்துல விழுந்து செத்து போச்சு. அதனால தான் நம்ம இங்கே வந்து பதுங்கியிருக்கோம்.
நீ என்னடானா இன்னொரு பொண்ணை கரெக்ட் பண்ணேன்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க. உன்னெல்லாம்.
ஏய், இதெல்லாம் கேஷுவல்ரா, இதெல்லாம் கண்டுக்காதீங்கடா.
சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஏய், ஓடுறா ஓடுறா.
ஏய், மிலிட்ரிக்கார பையன் வரேன்டா, ஓடுறா ஓடுறா ஓடுறா.
ஏய், ஓடுனா கொண்டே முடியும், வாங்கடா இங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டு வந்து எங்க தோப்புல பதுங்கிருப்பீங்க. உங்களால பாவம் கண்ணு தெரியாத சீமா அப்பா விசாரிச்சாங்க, என்ன விசாரிச்சாங்க, ஊரே விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா இங்க வந்து கூத்து அடிச்சிட்டு இருக்கீங்க. என்னடா ஒழுங்கா ஊரு முன்னாடி வந்து உண்மையை சொல்லுங்கடா.
அண்ணா, நாங்களாம் எதுவும் பண்ணலண்ணா.
அண்ணே, நாங்கள் ஒன்றும் பண்ணலண்ணே. நாங்கள் அந்த பொண்ணை துரத்திட்டு தான் ஓடணும். அந்த பொண்ணு தான் கிணத்துக்குள்ள விழுந்து இறந்து போச்சுண்ணே.
ஆமாண்ணே, நாங்கள் எதுவுமே பண்ணலண்ணே.
ஆமாண்ணே, நாங்கள் ஒன்றுமே பண்ணலண்ணே.
இத ஊருக்குள்ள வந்து சொல்லுங்கடா, வாங்கடா.
என்ன விட்டுண்ணே விட்டுண்ணே.
அண்ணே, அண்ணே.